புகழும் இறைவனுக்கே. எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமத்தை கொண்டு நான் ஆரம்பிக்கிறேன். இரண்டு தீர்க்கதரிசிகள் மூன்று நட்சத்திரங்களை பின்பற்றி ஒரு மாட்டுத் தொழுவத்திற்கு சென்றனர். அங்கு அனைவரது வாழ்க்கையின் ஒளி வீசிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து தம்முடன் கொண்டு வந்த காணிக்கைகளை செலுத்தினார்கள். 1965ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி செங்கல்பட்டில் அதே போன்ற ஒரு சிறந்த நட்சத்திரம் தோன்றியது. அந்த நட்சத்திரம் வேறு யாரும் இல்லை, சம்மேள தலைவரான திரு RK Selvamani அவர்கள். எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திற்கு வந்து பலருக்கு அவரால் அனைத்து நலன்களையும் அளித்தாரோ, அதுபோலவே நம்முடைய தலைவர் பல குடும்பங்களுக்கு நன்மையை செய்கிறார் மறைமுகமாக. அவர்களுக்கு வேலை கொடுப்பதன் மூலம் எத்தனையோ அவர்களுடைய சுக துக்கங்களை தீர்த்து வைக்கிறார். அவருக்கு என்னாலும் இங்கு வீற்றிருக்கும் அனைவர் மூலமாகவும் நான் பாராட்டை தெரிவிக்கிறேன். இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், இணை செயலாளர், காசாளர் மற்றும் செயற்குழு உறுப்பினர் ஆகிய அனைவரையும் நான் பாராட்டி என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே சமயம் இந்த தேர்தலில் வெற்றி பெறாமல் போன அந்த நண்பர்களையும் வருந்த வேண்டாம் என்று வேண்டிக் கொண்டு, இந்த தோல்வி அவருக்கு உண்மையிலேயே தோல்வி அல்ல, அதன் காரணங்களை உணர்ந்து அதற்கு தக்கவாறு அவர்கள் நடந்து கொண்டால் அடுத்த முறை நிச்சயம் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். நம்பிக்கையோடு அவர்கள் பணிபுரியட்டும், வெற்றி அவர்களை தானாகவே வந்து அடையும். இன்னொரு விஷயம் இந்த தேர்தலில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது, இந்த இப்போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் பாதி பேர் ஒரு அணியை சேர்ந்தவர்கள், இன்னொரு பாதி பேர் இன்னொரு அணியை சேர்ந்தவர்கள். குறிப்பிட்ட ஒரு குரூப்புக்கு எல்லாருக்கும் யாரும் ஓட்டு போடவில்லை. இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது? இந்த குரூப் எல்லாம் பார்த்து யாரும் ஓட்டு போடல. அந்தந்த நபர்கள் அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய நடந்து கொள்ளும் விதம், அவர்களுடைய நட்பு, அவர்கள் பழகும் விதம் அனைத்தையும் அலசி எல்லோரும் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள், அவர்களை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். எனவே அவர்கள் இதில் வெற்றி பெறாவிட்டாலும் பொறுத்து கொண்டு நிம்மதியாகவும் மன நிம்மதியுடனும் அவர்களுடைய பணிகளை சீராக செய்து கொண்டும் நல்ல முறையில் மற்றவர்களுடன் பழகி கொண்டும் இருந்தால் அடுத்த தேர்தலில் அவர்கள் வெற்றி அடைவார்கள். எனக்கு மிகவும் உங்களிடம் ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அசோசியேஷன் என்றால் சங்கம் இல்லையா? அந்த சங்கம் என்கிற வார்த்தை சங்கமம் என்கிற தமிழ் சொல்லில் இருந்து பிறந்த வார்த்தையாகும். சங்கமம் என்றால் ஒன்று சேர்வது, இணைவது, கூட்டு சேர்வது, ஒன்றுடன் ஒன்று கலப்பது, இதற்கு தான் சங்கமம் என்று சொல்கிறோம். அந்த சங்கத்திலிருந்து வந்த வார்த்தை தான் சங்கம். அப்படி என்றால் என்ன? நீங்கள் அனைவரும் ஒரே அணியாக இருக்க வேண்டும், ஒன்றாக கூடியிருக்க வேண்டும். அப்போதுதான் அதற்கு அசோசியேஷன் என்று நாம் சொல்ல முடியும். ஆனால் நான் இங்கு வரும்போது அப்படிதான் நினைத்தேன். அருமையான ஒரு அசோசியேஷன், அதில் தேர்தல் நடக்கிறது, சந்தோஷமாக நாம் பணிபுரிவோம் என்றுதான் நான் வந்தேன். இங்கு வந்த பிறகு பார்த்தால் அசோசியேஷனை பார்க்கவில்லை, டிசோசியேஷனை பார்த்தேன்.
இங்கு இரண்டு வெவ்வேறு குரூப்புக்காக பிரிந்து இருக்கிறீர்கள். என்ன பிரயோஜனம்? அப்படி இப்போது இயற்கையை பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன், உங்கள் உடலையே பார்த்துக் கொள்ளுங்கள். கண்கள் இரண்டு தான் உள்ளன, பார்க்கும் பொருள் ஒன்று. கைகள் இரண்டு தான், இரண்டும் இணையும் போது ஓசை ஒன்று, இல்லையா? பிறகு நம்முடைய கால்கள் இரண்டு, நாம் நடந்து செல்லும் இடம் ஒன்று. கால்கள் இரண்டாக இருந்தாலும் நாம் சென்று அடைவது ஒரு இடத்தை தான். சரி, இந்த வெளிப்புறத்தில் தான் இப்படி இருக்கிறதோ நம் உடம்பில், உள்ளே எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் இரண்டு நுரையீரல்கள், சுவாசிப்பது ஒரு காற்று. எதற்காக? ஒரு உயிரை பாதுகாப்பதற்காக. அதை சுவாசிப்பதற்காக இருக்கும் மூக்கு துவாரங்கள் ரெண்டு, ஆனால் உள்ளே செல்வது ஒரே காற்று தான். நம்முடைய சிறுநீரகங்கள் ரெண்டு, ஆனால் அதனுடைய பணி ஒன்றே ஒன்றுதான், இரத்தத்திலிருந்து அசுத்தங்களை பிரித்தெடுத்தல்.